அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு அரசு ஆணை வெளியிடுறாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து யாருக்கு அந்த அரசு ஆணை பயன்படுமோ அவங்களுக்கு போய் அது சேர்றதில்லை. அதை யாரும் பெருசாகவும் சொல்கிறதும் இல்லை. ஸோ நம்ம வந்து அந்த அரசு ஆணைகளை வந்து நம்ம உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது இது யாருக்கு தேவைப்படுமோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கமே. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த 9ஆம் தேதி தமிழக அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான அரசு ஆணையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசு ஆணை எண் என்ன பார்த்தீங்கன்னா ஜிஓ நம்பர் 31. அந்த அரசு ஆணையை வெளியிட்ட துறை பார்த்தீங்கன்னா backward classes, most backward classes and minorities welfare department மூலமாக வெளியான ஒரு அரசு ஆணை. இந்த அரசு ஆணை என்ன சொல்லுது அப்படின்னா, welfare of backward classes Tamil Nadu act 33/2007 converts to Islam from backward classes, most backward classes and denotified communities or scheduled caste as backward class Muslim, issue of community certificate clarification. அதாவது என்ன அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மூலமாக அவங்களுடைய நலன் கருதி தமிழ்நாட்டினுடைய 2007 33 அந்த ஆக்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா, பிசி, எம்பிசி, டிஎன்சி, அப்புறம் எஸ்சி இவங்களில் உள்ளவங்க இஸ்லாம் மதத்துக்கு மாற்றப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, அல்லது அவங்க வந்து கன்வெர்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா இஸ்லாம் மதத்துக்கு, அவங்களுக்கு வந்து பிசி முஸ்லீம் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை வழங்குறதுக்கு உண்டான அரசு ஆணை வந்து வெளியிட்டிருக்காதான். இப்போ ஒருத்தர் வந்து அதாவது அவர் இந்துவில் வந்து பிசியாக இருப்பார், அல்லது வந்து அவர் எஸ்சியாக இருப்பார், எஸ்டியாக இருப்பார், எம்பிசியாக இருப்பார், அல்லது கிறிஸ்டினில் இந்துவாக இருப்பார், சாரி கிறிஸ்டினில் வந்து பிசியாக இருப்பார், எம்பிசியாக இருப்பார். ஸோ முஸ்லீம் மதம் அல்லாத பிற மதத்தில் பிசியாவோ எம்பிசியாவோ எஸ்சியாவோ எஸ்டியாவோ அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து விருப்பப்பட்டு அவங்க வந்து இஸ்லாம் மதத்து மேலே பற்று கொண்டு முஸ்லீம் மதத்துக்கு அவங்க வந்து கன்வெர்ட் ஆகும்போது அவங்க பழைய அவங்க ஏற்கனவே இருந்த பழைய கம்யூனிட்டிலேயே அவங்கள வைக்காமல் அவங்களுக்கு பிசி முஸ்லீம்ங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து அந்த இதை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி பிசி முஸ்லீமில் அவங்க வரும்போது அந்த பிசி முஸ்லீமுக்கு என்ன சலுகை வழங்குறாங்களோ அதை அவங்களுக்கு வழங்கணும். அவங்கள பிசி முஸ்லீம் மாதிரி அவங்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் என்ன இடஒதுக்கீடு இருக்கோ அதை அவங்களுக்கும் வழங்கணும். அப்போ யாருக்கெல்லாம் இது வழங்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து இந்த ஜிஓவை போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன அப்படின்னா, அரசு வேலைவாய்ப்புகள்லையும் கல்விகள்லையும் பிசி முஸ்லீமுக்கு உள்ள 3.5% இடஒதுக்கீடை இவங்களுக்கும் வழங்கலாம். அதுக்கு என்னென்ன இது இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த அரசு ஆணையுடைய மிக முக்கியமான சாராம்சமே. ஸோ வந்து நிறைய கவர்மெண்ட்டுக்கு போன அந்த ரெக்வஸ்ட் மூலமாக தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து கொண்டு வராங்க. ஸோ ஒரு இஸ்லாம் கம்யூனிட்டியில் உள்ளவங்களுக்கு பிசி முஸ்லீம் தான், அதை பற்றி கவலை இல்லை. மேலும் இஸ்லாம்லேயும் பல பிரிவுகள் இருக்குது. அதில் யாருக்கெல்லாம் இது வழங்கலாம், எந்த பிரிவுகளில், அதாவது இஸ்லாம் சமுதாயம் இல்லாமல் பிற சமுதாயத்தில் பிற மதங்களில் இருந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறும்போது அவங்கள எந்த இதில் கொண்டு வரணும். ஏன்னா இஸ்லாமில் வந்து பல பிரிவுகள் இருக்குது. அந்த பல பிரிவுகளில் இவங்களை எந்த பிரிவுகளில் கொண்டு வர்றது, ஸோ எந்தெந்த பிரிவுகளுக்கு வந்து அந்த பிசி முஸ்லீமுக்கு வழங்கக்கூடிய இடஒதுக்கீடு பொருந்தும் அப்படிங்கிற இதை தான் இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த ஜிஓவில் வந்து போட்டிருக்கு. மொத்தமே மூணே மூணு பாயிண்ட் தான், அதில் நான் சொன்ன பாயிண்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஜிஓ. ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசியில் வந்து அதாவது முஸ்லீம் மதத்துக்கு மாறினவங்களுக்கு இது யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒருத்தர் எம்பிசியாக இருக்கார், அவர் பிசி முஸ்லீமு. எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தில் எந்த பிரிவாக இருந்தாலும் அவங்க இஸ்லாம் மதத்துக்கு மாறும்போது அவங்க இஸ்லாம் மதத்துக்கு ஏற்கனவே வழங்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு முறையை புதுசாக மதம் மாறினவருக்கும் வழங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசு ஆணை தான் இந்த ஆணை. ஸோ இதை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது மிக முக்கியமான ஒரு அரசு ஆணை. ஸோ அதை பற்றி பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கமே. இந்த ஜிஓ நம்பர் சொல்லியாச்சு, ஜிஓ எல்லாம் சொல்லியாச்சு. இது வந்து நான் லிங்க்கில் கொடுக்கல அப்படின்னு யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம இதை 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 நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்கு இந்த ஜிஓ நம்பரே போதுமான. இந்த ஜிஓவை தான் கொண்டு வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுதான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த ஜிஓவை வந்து நீங்கள் மேற்கோள் காட்டுறதுக்கு அரசு ஆணை எண் 31, பேக்வேர்டு டேட்டு வந்து 9/3/24, இந்த துறை அப்படின்னு போட்டாலே அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஸோ மேற்கொண்டு ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். டவுட் மேலே டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறோம். Thank you.